to ஜோதிமா அப்படிங்கிறாங்க. ஜோதிமா சொல்கிறாங்க. ஜோதி சிஸ்டர் பெங்களூர்லேருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜோதிமாவை தான் ஏதோ கேட்குறாங்க. ஸ்ரீ கிரியேஷன் கேட்குறாங்க. தம்பி பாசித் எங்கே போனாங்க? கூப்பிட்டு வாங்க. சுதாமா பாசித் தம்பியை கூப்பிட்டு வாங்க. வாழ்த்து சொன்னேன் அப்படிங்கிறாங்க. பொங்கல் வாழ்த்தா பர்த்டே வாழ்த்தா? பொங்கல் அன்னைக்கு பர்த்டே, நம்ம பேரக்குட்டிக்கு பர்த்டேவா? ஸ்ரீ கிரியேஷன் வந்து வாழ்த்து சொன்னாங்களாம். அப்படியா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஜோதிமா. உங்களுக்கு பேரன் பல்லாண்டு பல்லாண்டு காலம் நம் கடவுளை கொண்டு ஓ தப்பா பல்லாண்டு காலம் வாழ்க அப்படிங்கிறாங்க. சாப்ஜி தம்பி சொல்றாங்க. பக்கத்துல ஒரு லைவ்ல சரியெல்லாம் என்னது பக்கத்துல ஒரு லைவ்ல சரி எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. புடவை காமிச்சாங்களா? சாரி எல்லாம் காமிச்சாங்களா? சரி சரி. பக்கத்துல ஒரு லைவ்ல சாரி எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க, அதான் நல்லா இருந்துச்சு. ஒரு ரெண்டு ஆர்டர் போட்டு வந்தேன். ஓ ஜானி இதுல இருந்தாங்க சேலத்துல, அது சொல்றீங்களா? ஸ்ரீ கிரியேஷன் வாழ்த்து சொன்னேங்கிறாங்க. சுதா அக்கா பாசித் ப்ரோ தூ தூங்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறாங்க. நம்ம பாசித் தம்பி, நம்ம சாப்ஜி தம்பி வந்து மஸ்கட்ல இருந்து நம்ம லைவ் வராங்க. அவங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க சுதா அக்கா அப்படிங்கிறாங்க. சுதா சிஸ்டர் கூட்டிட்டு வாங்க. ஸ்ரீ கிரியேஷன் பொம்மை போட்டிருக்காங்க. வணக்கம் ஸ்ரீ கிரியேஷன், சாப்பிட்டாச்சா? கும்பகோணத்துல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க ஸ்ரீ கிரியேஷன். நீங்க லைவ் சுதா திருக்குமரன் ஆ ஜோதிமா உங்கள் பேரன் பெயர் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம தம்பி வந்து பேர் கேட்குறாங்க பாருங்க. சாப்ஜி தம்பி வந்து பேர் கேட்குறாங்க. ஜோதி சிஸ்டர் செம்பர நம்ம சுதா சிஸ்டர் சொல்றாங்க ஆம் ஜோதிமா அப்படிங்கிறாங்க. ஸ்ரீ கிரியேஷன் வந்து நல்ல தமிழ் பெயர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. எனக்கும் பிடிக்கும், நானும் வாங்கிக்கிறேன் சுதா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். சூப்பர் ஜோதிமா, நீங்கள் என்னை என்னை மாதிரியே அப்படிங்கிறாங்க. நம்ம சுதா சிஸ்டர் சொல்றாங்க. சூப்பர் ஜோதிமா, நீங்கள் என்னை மாதிரியே அப்படிங்கிறாங்க. ஸ்ரீ கிரியேஷன் சொல்றாங்க, சாப்பிட்டுட்டு தூங்க போறோம் அப்படிங்கிறாங்க. தூங்குங்க தூங்குங்க, நாங்களும் தூங்கத்தான் போறோம். கலாம் என் பேரன் பெயர் ஜெஸ்வின். ஜெஸ்வின் நம்ம ஜோதி சிஸ்டரோட பேரன், அதாவது என்னோட பேரன் பெயர் வந்து ஜெஸ்வின். ஜெஸ்வினுக்கு செ செவ்வாய்க்கிழமை நாளான்னைக்கு பர்த்டே. எத்தனாவது பர்த்டேமா ஜெஸ்வின்?